Kannedhirey Thondrinal.
பாக்கறதுக்கு நல்லா டீசென்ட்டா இருந்தான். ஆனா இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கான். இந்த உலகத்துல யார நம்புறது யார நம்ப கூடாதுன்னே தெரியல.
நீ எதுக்காக அந்த சோப்பை மோந்து பார்த்த?
அவதான் விடாம அடம் பிடிக்கிறாளே. ஆனா ஒண்ணுங்க, இங்க கெட்டவங்களா கூட வாழ்ந்துடலாம், நல்லவங்களா வாழ முடியாது போல இருக்கு. யாருக்காவது ஒண்ணுன்னா ஓடி போய் உதவுறவங்க நம்ம ருத்ரா அம்மா. ஆனா அவங்களுக்கு உதவ ஒரு லாயரும் முன் வர மாட்டேங்கிறாங்களா? என்னத்த சொல்றது?
அந்த ருத்ரா உள்ள இருந்தா தாண்டி நம்ம மக ஆயுசுக்கும் ராணியா அந்த வீட்டுல இருப்பா. நான் எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சனோ இப்ப அதெல்லாம் தான் அந்த வீட்டுல நடந்துகிட்டு இருக்க. ருத்ரா நம்ம பொண்ணு அனிதா பேச்ச கேட்காம அவ மகதான் சக்தின்னு தெரியாத போதே அவ பேச்ச கேட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா. உண்மை தெரிஞ்சிச்சு நம்ம மக வாழ்க்கை அவ்வளவுதான். அனிதாவுக்கு எதிராக எக்காலத்திலையும் சக்தி வந்துடக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா அது நடக்கல. சக்தி கையிறங்கி அனிதாவுடைய கை ஓங்கணும்னா அதுக்கு காலம் பூரா அந்த ருத்ரா ஜெயில இருந்துதான் ஆகணும்.
என்னங்க, நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு ஏதோ யோசிச்சுட்டு இருக்கீங்க.
இல்ல, உன்னை எதுக்கு கிட்னாப் பண்ணாங்கன்னு யோசிக்கிறேன்.
எல்லாம் நம்ம சக்தியை கோர்ட்டுக்கு வரவிடாம தடுக்கிறதுக்கான்.
உன் மக போயிட்டு மட்டும் என்ன பண்ணிடுவா? ருத்ரமாவுக்கு ஆதரவா அப்படியே வாதாடி கிழிச்சிருவாளா? வேற யாரோ பண்ண சதி மாதிரி தான் தெரியுது.
அப்படின்னா உங்களுக்கு எதிரிங்க யாராவது இருக்காங்களா? இருந்தா நீங்களும் ஜாக்கிரதையா இருங்க.
ஏய், சோப்பு விற்கிறவங்க கூட எனக்கு என்ன சவகாசம் இருக்க போகுது?
எனக்கு தான் சோப்பு, உங்களுக்கு சென்ட் ஏதாவது இருக்கலாம் இல்லையா? எதுக்கும் நீங்களும் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. நான் அருணையும் எச்சரிக்கை பண்ணிட்டு வரேன்.
ஏய், இப்ப எதுக்காக அவனை பயமுறுத்துற?
நான் பயமுறுத்தலைங்க, எச்சரிக்கை பண்றேன், அவ்வளவுதான்.
ருத்ரா வெளியில வராம லாக்அப்குள்ளேயே இருக்கணும்னு நம்மள மாதிரியே நினைக்கிற ஆள் யாரா இருக்கும்?
மேடம், பார்த்து மேடம், பார்த்து மெதுவா உட்காருங்க. இருங்க, பில்லோ வைக்கிறேன். ம், பார்த்து மேடம். ரொம்ப பெயினா இருக்கா மேடம்?
ஆமாம்மா, கையில தான் ஓவர் பெயினா இருக்கு.
கொஞ்சம் இருங்க மேடம், நான் போய் உங்களுக்கு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன். ஆ Madam, இந்தாங்க ஜூஸ்.
Thank you.
என்ன மேடம், இப்பதான் எந்திரிச்சு உட்கார்ந்துருக்கீங்க, உடனே கேஸ் ஃபைல பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க? இப்ப நீங்க எந்த ரிஸ்க்கும் எடுக்க வேண்டாம். உங்க பாடி கியூர் ஆனதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் மேடம்.
பாடி கியூர் ஆகுற வரைக்கும் எதுவும் பண்ணாம சும்மாவே இருந்தா அப்புறம் ருத்ரா மேடம் கேஸ யார் பாக்குறது? உண்மையான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சு எவிடன்ஸோட ப்ரூவ் பண்றதுக்கு ஜட்ஜ் 4 நாள் தான் டைம் கொடுத்திருக்காரு. அதுக்குள்ள நம்ம அந்த குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சே ஆகணும். இப்போ எனக்கு இருக்கிற இந்த பெயினை விடவும் இந்த கேஸ்ல ஜெயிச்சு ருத்ரா மேடம் வெளியில கொண்டு வர்றதுதான் ரொம்ப முக்கியம். பூமி அங்கிள்காகவும் சக்திக்காகவும் நான் இந்த கேஸ வின் பண்ணியே ஆகணும். அதே நேரத்துல என்னை கொல்ல நினைச்ச வரதாச்சாரிக்கும் இந்த வெற்றி மூலமா பதிலடி கொடுத்தே ஆகணும்.
என்ன மேடம் சொல்றீங்க? வரதாச்சாரி சார் உங்களை கொல்ல நினைச்சாரா?
ஆமா ஐஷோ, எனக்கு நடந்தது யதார்த்தமான கார் ஆக்சிடென்ட் இல்ல. அந்த வரதாச்சாரி என்னை கொல்றதுக்கு திட்டமிட்டு ஆளை செட் பண்ணி என் கார் பிரேக் ஒயரை கட் பண்ணிருக்காரு. கேஸ்ல அவருக்கு டஃப் கொடுக்கற எந்த ஒரு ஆப்போசிட் லாயரையும் விட்னஸே இல்லாம ஆளை காலி பண்றதுதான் அவரோட ஸ்டைல். அதே தான் எனக்கும் பண்ணிருக்காரு. பார்க்கலாம் நானா அவரான.
இப்ப நீங்க பொழைச்சுக்கிட்டீங்கன்னு தெரிஞ்சா திரும்பவும் எதுவும் பண்ணுவாரோன்னு எனக்கு பயமா இருக்கு மேடம்.
இப்படிலாம் பயந்தா லாயர் தொழில் மட்டும் இல்ல, எந்த தொழிலும் பண்ணவே முடியாது. எதையும் துணிச்சலா ஃபேஸ் பண்ணணும் ஆயிஷு. சரி, நாளைக்கு முதல் வேலையா ருத்ரா மேடம் வீட்டுக்கு போய் அவங்க ஃபேமிலி மெம்பர், சர்வன்ட்ஸ், டிரைவர் எல்லாருடைய கைரேகையையும் எடுத்துட்டு வந்து அதெல்லாம் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்ல கொடுத்து நான் ஆல்ரெடி அவங்க வீட்டுல எடுத்துட்டு வந்திருக்கிற கைரேகையோட அதுல ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாத்துடலாம்.
அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்ல யாராவது இந்த கொலையில சம்மந்தப்பட்டிருப்பாங்கன்னு நீங்க சந்தேகப்படுறீங்களா மேடம்?
அவங்க எல்லார் மேலயும் எனக்கு சந்தேகம்னு சொல்ல முடியாது.
ஆனா கொலையாளி வெளியில இருந்து வந்திருக்க வாய்ப்பில்ல, அப்படிதான் எனக்கு தோணுது. ஆனா யாரோ ஒருத்தர் சம்பந்தப்பட்டிருக்கவும் வாய்ப்பு இருக்கு. பார்க்கலாம். சரி, நீ நாளைக்கு போய் கைரேகையை எடுத்துட்டு வந்துரு.
ம், சரிங்க மேடம்.
நான் சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நோட் பண்ணிக்கோ.
Okay madam.
சாமி, இன்னைக்கு கோர்ட்ல இறுதிக்கட்ட விசாரணை நடக்க போகுது. அதுல எங்க ருத்ராமாக்கு சாதகமா தீர்ப்பு வரணுங்கிறதுக்காக அவங்க பேர்ல அர்ச்சனை பண்ண வந்திருக்கேன். கொஞ்சம் பண்ணிருங்க சாமி.
நீ என்ன வேண்டுதலுக்காக அர்ச்சனை பண்ண வந்திருக்கியோ அதே வேண்டுதலுக்காக வேற ஒருத்தர் அர்ச்சனை பண்ணிட்டு போயிட்டாருமா. கையோட பிரசாதம் பண்ணி எடுத்துட்டு வந்து கும்பராசி தசய நட்சத்திரம்னு அர்ச்சனை பண்ணிட்டு அந்த பிரசாதத்தை எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கார்.
இப்ப அவங்க எங்க சாமி இருக்காங்க?
வெளியில இருக்காருமா, போய் பாருங்க.
சரிங்க சாமி.
வாங்க.
இந்த கேஸை நான் சொல்லி தான் நீ அட்டன் பண்றேன்னு ருத்ராவுக்கோ இல்லை அவங்க வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரிய வேண்டாமா? நான் சொல்லி தான் இந்த கேஸை அட்டன் பண்றேன்னு அவங்களுக்கு தெரிஞ்சா நான் யாரு, எதுக்காக ஒரு வேலைக்கார பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய உதவி செய்கிறேன்னு தேவையில்லாத குழப்பம் வருமா? அதனால தான் சொல்ல வேணான்னு சொல்கிறேன்.
ருத்ராமா இந்த கேஸ்ல இருந்து விடுதலை ஆகணுங்கிறதுக்காக இவர் ஏன் அவங்க பேர்ல அர்ச்சனை பண்ணி இப்படி பிரசாதம் எல்லாம் கொடுக்கறாரு? அவங்களோட ராசி நட்சத்திரம் எல்லாம் இவருக்கு எப்படி தெரியும்? ஒன்னும் புரியலையே.
என்ன சக்தி வந்து நிக்கிறா? ருத்ரா விடுதலையாகணும்னு வேண்டிக்கிட்டு பிரசாதம் கொடுக்குறோன்னு தெரிஞ்சா ருத்ராவுக்கும் நமக்கும் என்ன உறவுன்னு சக்திக்கு தெரிஞ்சு போயிருமே. எப்படி சமாளிக்கிறது?
என்னங்கய்யா என்ன அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க?
அது வேற ஒன்றும் இல்லைம்மா, திடீர்னு நீ இங்க வந்து நிப்பன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதான். இருந்தாலும் நீ வர வேண்டிய நேரத்துக்கு சரியா தான் வந்திருக்க. வந்து உன் கையால எல்லாருக்கும் பிரசாதம் கொடு.
என்னங்கய்யா விசேஷம்? எதுக்காக பிரசாதம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
உனக்காக தான் சக்தி.
என்னங்கய்யா சொல்றீங்க? எனக்காக ஏன் பிரசாதம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
என்னம்மா சக்தி, உனக்கு இன்னும் புரியல? இன்னைக்கு கோர்ட்ல இறுதிக்கட்ட விசாரணை நடக்குதுல்ல, அதுல உங்க முதலாளி அம்மா விடுதலையானதானே நீ சந்தோஷமா இருப்ப. அதுக்காக தான்மா உன் சார்பா கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன் சார்பா ருத்ராமாக்காக வேண்டிக்கிட்டு பிரசாதம் கொடுக்கறதா இருந்தா நீங்க நிச்சயம் நேத்தே இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லி இங்க வர வச்சிருப்பீங்க. ருத்ராமாவுக்காக இத நீங்களே மனப்பூர்வமா பண்ற மாதிரி இருக்கு. நீங்க ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறீங்க, அது என்னன்னு தான் எனக்கு தெரியல.
சக்தி, என்னம்மா பார்த்துட்டு இருக்க? எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களே, உன் கையால பிரசாதம் எடுத்து கொடு. என்னம்மா சக்தி அப்படி பாக்குற? இங்க பாருமா, அம்மன் கிட்ட நம்ம வேண்டுதலை முன் வச்சு அதை நிறைவேற்றி கொடுக்க சொல்லி 108 தேங்காய் உடைச்சா அது உடனே நடக்குமா. அதனாலதான் உன் முதலாளி அம்மா விடுதலை ஆனோன்னு உன் சார்பா நான் வேண்டிக்கிட்டேன். இப்ப நீயும் வேண்டிக்கோ. ரெண்டு பேரும் சேர்ந்து அம்மன் மனம் குளிர அதுல இருக்கிற தேங்காய் எடுத்து உடைக்கலாம். எடுத்துக்கம்மா.
அகிலாண்டேஸ்வரி அம்மா, இந்த கேஸ்ல எங்க ருத்ராமா ஜெயிச்சு நல்லபடியா வீட்டுக்கு வரணும். அதுக்கு நீதாம்மா அருள் புரியணும்.
உடைக்கலாம்.
ம்.
என்ன சிவா, யாழினி மேடம் இன்னும் கோர்ட்டுக்கு வரல. ஃபோன் பண்ணாலும் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க வருவாங்களா இல்லையான்னு தெரியலையே சிவா.
அவங்க ஃபோனை எடுக்கலைங்கிறது எனக்கும் கொஞ்சம் நெருடலாக தான் இருக்கு. கார் ஆக்சிடென்ட்ல அடிபட்ட மாதிரி வேற எதுவும் அவங்களுக்கு பிரச்சனையான்னு தெரியல. இல்லைன்னா ஃபோன் எடுத்திருப்பாங்களே.
ஜட்ஜு வர நேரம் ஆயிடுச்சு சிவா. அவங்க இப்ப வரலன்னா என்ன சிவா பண்றது?
அதான் எனக்கு ஒன்றும் புரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ம் சரி. ஜட்ஜ்மெண்ட் அவங்களுக்கு ஃபேவரா தான் இருக்கும்னு மம்மி ரொம்ப நம்பிக்கையா வந்திருக்காங்க. அவங்க முகத்தை பாரு சிவா. யாழினி வரலன்னா நிச்சயம் தீர்ப்பு மம்மிக்கு எதிராக தான் வரும். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சிவா.
பயப்படாத நீ, வெயிட் பண்ணுவோம்.
அண்ணா, அந்த யாழினிய இன்னும் ஆளையே காணோம். பயந்திருப்பான்னு நினைக்கிறேன். நிச்சயம் வரமாட்டா.
மண்டு, அவ எப்படிடா வருவா? நான் அவளுக்கு காட்ட நினைச்ச பயத்தை அந்த சப்தகிரி அவ கார் பிரேக் கட் பண்ணி காட்டிட்டார்.
ம்
யாரா இருந்தாலும் உயிர் முக்கியமோ இல்லையோ?
ம்
இந்நேரம் ஃப்ளைட்டை பிடிச்சி டெல்லிக்கு போய் குளிர் ஜுரத்துல படுத்துன்னு இருப்பா.
அப்படியாண்ணா? அப்படின்னா நீங்க தான் தனிக்காட்டு ராஜா. ஜட்ஜு கூட நீங்க என்ன சொல்றீங்களோ அதை கேட்டுண்டு ருத்ரா தான் குற்றவாளின்னு தீர்ப்பு வாசிச்சுட்டு போறார்.
நான் அட்டன் பண்ற கேஸ்ல எப்பவும் இப்படிதாண்டா நடந்திருக்கு, இப்பவும் அப்படிதான் நடக்க போகுது. கடல்ல கொட்டுற குப்பை கடைசியில கரைக்கு வந்துடுற மாதிரி எனக்கு எதிராக வாதாடுறவ எல்லாரும் கடைசியில குப்பை மாதிரி ஒதுங்கி போய் தாண்டா ஆகணும்.
அண்ணா, அவ வந்துட்டானா?
Siva, Yazhini வந்துட்டாங்க. எஸ் அப்பா, எனக்கு இப்பதான் பிரீத்திங்கே வருது.
யாழினி, என்னாச்சு யாழினி? ஏன் கையில கட்டு போட்டிருக்க?
அது வேற ஒன்றும் இல்லை மேடம், ஒருத்தர் எனக்கு உயிர் பயம் காட்ட பார்த்தாரு. அதுல இருந்து நான் தப்பிச்சிட்டேன். ஆனா கையில தான் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு.
எனக்கு அந்த ஆளை பத்தி நல்லா தெரியும். ஜெயிக்கணுங்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாரு. அதனாலதான் உனக்கு ஆபத்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஆரம்பத்திலேயே எச்சரிச்சேன்.
இதுக்காக ஒன்றும் வருத்தப்படாதீங்க மேடம். எனக்கு எந்த மாதிரி பயம் காட்டினாலும் இந்த கேஸ்ல இருந்து என்னை விலக வைக்க முடியாதுன்னு வரதாச்சாரி சார் இப்ப நல்லா புரிஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
எங்கேயோ கீழே விழுந்துட்டு கையை உடச்சிக்கிட்டு அதுக்கு நான் தான் காரணம்னு கதை சொல்லிக்கிட்டு இருக்கியா?
உண்மைதான் சொல்றேன் சார், நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. இதுக்கு நீங்க தான் காரணம்னு நான் கம்ப்ளைண்ட் ஒன்றும் கொடுக்க மாட்டேன்.
போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து தான் பாரேன், இதுக்கும் நான் தான் காரணம்னு. நீ என்ன எவிடன்ஸ் கொடுக்குறேன்னு தெரிஞ்சிக்க நானும் ஆர்வமாக தான் இருக்கேன்.
நீங்க எது பண்ணாலும் எதிராளிக்கு எவிடன்ஸ் கிடைக்காத மாதிரி பிளான் பண்ணி தான் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரிஞ்சது தானே சார்.
கேஸ்ல தோத்துருவோன்னு தெரிஞ்சும் அனுதாபத்தை கிரியேட் பண்றதுக்கு இப்படி கையில கட்டுப்பட்டுட்டு வந்து இதுக்கும் நான் தான் காரணம்னு உன் வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க. தோல்வி பயம் உன் கண்ணுல நல்லாவே தெரியுது.
யார் ஜெயிக்கிறாங்க யார் தோக்குறாங்கன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அஸ்வின் அண்ணா எங்க போனாரு? நேத்துல இருந்து ஃபோன் பண்றோம், ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னே வருது.
ஒத்திவைக்கப்பட்ட கமலாமாவோட மரண கேஸ இந்த நீதிமன்றம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்கிறது. குற்றம் சாட்டப்பட்ட ருத்ராவை ஆஜர்படுத்துங்க.
ருத்ரா, ருத்ரா, ருத்ரா.
யாழினி, உங்களுக்கு 4 நாள் அவகாசம் கொடுத்திருந்தேன்.
My Lord,
உங்க கட்சிக்காரர் சார்பா நீங்க என்ன எவிடன்ஸை சப்மிட் பண்ண போறீங்க?
With your permission your honour.
சொல்லுங்க மிஸ்டர் வரதாச்சாரி.
கமலாவோட இறப்பு சம்பந்தமான ஒரு முக்கியமான எவிடன்ஸை உங்க மேலான கவனத்துக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறேன்.
ஓகே, என்ன எவிடன்ஸ் கொடுக்க போறீங்க?
இதை கொடுக்குற my Lord.
நான் உங்ககிட்ட கொடுத்திருக்கிறது கமலாவோட ஃபாரன்சிக் ரிப்போர்ட். கமலா கொலை செய்யப்பட்டு தான் இறந்திருக்காங்கன்னு சொல்லுது. அதை விட முக்கியமான விஷயம், கமலாவோட பாடியில படிஞ்சிருக்கிற பெரும்பாலான கைரேகை ருத்ராவோட தான்னு ரொம்ப தெளிவா போட்டிருக்கு.
Objection your honour.
சொல்லுங்க.
Your honour, எதிர்த்தரப்பு லாயர் கமலாவோட ஃபாரன்சிக் ரிப்போர்ட்ல என் கட்சிக்காரர் ருத்ராவோட கைரேகை பதிஞ்சிருக்குன்னு ஒரு எவிடன்ஸா உங்ககிட்ட சப்மிட் பண்ணிருக்காரு. நிச்சயமா கமலாவோட பாடியில என் கட்சிக்காரரோட கைரேகை தான் பதிஞ்சிருக்கும். ஏன்னா கமலா மூச்சு பேச்சு இல்லாம கீழே கிடக்கிறத பார்த்து ருத்ரா மேடம் தான் அவங்கள தட்டி எழுப்பியிருக்காங்க. அவங்க எழுந்துக்கலன்னதும் அவங்கள தொட்டு தூக்கி ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. அப்படின்னா என் கட்சிக்காரர் கைரேகை தானே அவங்க உடம்புல பதிஞ்சிருக்கும். இது எப்படி எங்களுக்கு எதிரான ஒரு முக்கியமான ஆதாரமா எதிர்கட்சி லாயர் முன்வைக்கிறாருன்னு எனக்கு தெரியல your honour. ரொம்ப வேடிக்கையா இருக்கு.
வரதாச்சாரி, ஏன் இப்ப சிரிக்கிறீங்க?
சாரி your honour, எதிர்கட்சி லாயரோட அப்ஜெக்ஷன் வாதத்தை கேட்டு என்ன அறியாம சிரிப்பு வந்துருச்சு. I am sorry. இந்த மேடம் என்கிட்ட கொஞ்ச நாள் ஜூனியரா இருந்தவங்க. எதுலையுமே அவசர புத்தி. ஒரு விஷயத்தை முழுசா தெரிஞ்சுக்காம டக்குன்னு இப்படிதான் வாய் விட்டு அவமானப்படுவாங்க. Your honour, கமலாவோட பாடியில ருத்ராவோட கைரேகை தான் இருக்கும்னு எனக்கு தெரியாதா? ஆனா அவங்க கைரேகை எந்தெந்த இடத்துல பதிஞ்சிருக்குங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஒருத்தரை கழுத்தை நெரிச்சு கொல்றப்ப கைரேகை எப்படி படியுமோ அதே மாதிரி ருத்ரா மேடத்தோட கைரேகை கமலாவோட கழுத்து பகுதியில ஆழமா பதிஞ்சிருக்கு. அது அந்த ரிப்போர்ட்ல தெளிவா குறிப்பிடப்பட்டிருக்கு your honour. ஒரு வாதத்துக்கு எதிர்த்தரப்பு லாயர் சொல்ற மாதிரி அவங்களோட கட்சிக்காரர் கமலா மயக்கத்துல தான் இருக்காங்கன்னு நினைச்சு பக்கத்துல போய் எழுப்பியிருந்தாலும் எப்படி எழுப்பியிருப்பாங்க? கன்னத்தை தொட்டு எழுப்பியிருக்கலாம், இல்ல தோளை தொட்டு உலுக்கி எழுப்பியிருக்கலாம், தலையை கூட ஆட்டி பார்த்து எழுப்பலாம். ஆனா கழுத்துல அழுத்தமா கையை வச்சு எழுப்பியிருப்பாங்களா your honour? அப்படின்னா கமலாவை கழுத்தை நெரிச்சு அப்படியே செவுத்துல மோத வச்சுதான் கொன்னு இருக்காங்க.